ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மார்ச் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருபத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலில் சேகரிக்கப்பட்ட தாவர இனங்கள் யூனி யூனியாலா இனத்தின் புதிய இனம் அடையாளம் காணப்பட்டு காணப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கே காணப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் மலையில் உயிர்கோள காப்பகம் காணப்படும் வெளிர் ஊதா நிற பூக்கள் கொண்ட அடர்த்தியான புதர் ஜீனஸ் யூனிய யூனியாலாவின் தனித்துவமான இனமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தாவரம் மாதிரியானது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சியாளர்கள் முதன் முதலில் சேகரிக்கப்பட்டு என்பதில் தாவரவியலாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் காணப்படும் புதிய இனத்தின் கேரளா மாநிலத்தின் பெயரால் யூனி யூனியாலா கேரோலென்சி அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதோட குடும்பம் என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரோசி என்ற குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வாகர் நேரு வெப்பமண்டல தாவரவியல் பூங்கா மற்றும் மறுதேடல் நிறுவனமான பாட்லாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தங்கள் கள ஆய்வு பணிகளில் ஒன்று ஒன்றிற்காக ஒரு மாதிரியை வந்து சேகரிச்சிருக்காங்க. அதே மாதிரியான மாதிரி இப்போ கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஹர்மன்பிரீத் சவிதாவுக்கு ஹாக்கி இந்திய விருது கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்திய ஆடவர் அணியின் கேப்டனான ஹர்மன்பிரீத் சிங், மகளிர் அணி கோல் கீப்பரான சவிதா புனியா ஆகிய இருவருக்கும் ஹாக்கியின் ஹாக்கியின் இந்தியாவின் பல்பீர் சிங் சீனியர் ஆண்டின் சிறந்த வீரர் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஹர்மன் சிங் தலைமையிலான இந்திய அணி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்று சாதனை படைச்சாங்க. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்ற அணியினர் ஹர்மன்பிரீத் ஹர்மன்பிரீத் சிங் இடம்பெற்றிருந்தார். அதே வேளையில் டோக்கியோவில் ஒலிம்பிக்கில் வெண்கலத்தில் நூலிழையில் தவறவிட்ட இந்திய மகளிர் அணியின் சவிதா இடம்பெற்றுள்ளார். மூன்றாவது இடம் பிடித்த ஆட்டத்தில் கிரேட் பிரிட்டனை தோற்கடித்தனர். இது தொடர்பாக சவிதா கூறுகையில், இந்த விருது பெறுவது மிகவும் அரு மிகவும் பெருமையாக உள்ளது. சிறந்த கோல் கீப்பர் விருது பெறுவது இரட்டை மகிழ்ச்சியாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு மேஜர் தயால்சந்த் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மானுடவியலாளர்கள் எஸ்டி அதாவது ட்ரை ட்ரைபிள்ஸை வந்து அடையாளம் காண பயன்படுத்தப்படும் அளவுகளை மாற்றியமைக்க அழைப்பு விடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன, எஸ்டி பட்டியலில் சேர்ப்பதற்கான மையமாக ஐந்து புள்ளி அளவுகோலில் இருந்து அணுகுமுறையில் ஒரு முன்னுதாரணமாக மாற்றிய அறிஞர்களின் வல்லுநர்கள், அதிகாரிகள், பழங்குடியினர் என்று உள்ளுணர்வு ஒப்புக்கொள்ளக்கூடிய உறுதியான மற்றும் அருமா அருவானமான குறியீட்டை உருவாக்குவது பற்றி யோசித்து வர்றதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா, மானுடவியலில் எட்டப்படாத பரந்த கருத்தொற்றுமையும் அங்கு இந்திய மானுடவியல் ஆய்வுக்குழுவின் தலைவர் மற்றும் பட்டியல் பட்டியல் ப பழங்குடியினர் தேசிய ஆணையத்தின் மூத்த அதிகாரிகளும் ஒரு வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றாங்க. அதில் தான் இது உங்களோட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு மூணு ட்ரைப்ஸை வந்து இந்த எண்ணத்தில் சேர்க்கறதுக்கான முயற்சியும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் உள்ள மெய்டிஸ் உட்பட நூற்றுக்கணக்கான சமூகங்கள் தற்போது பட்டியல் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கிறதுக்கான கோரிக்கையை வந்து வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கடைசியாக இருபத்தி ஏழு கம்யூனிட்டி, அதாவது குழுக்கள் வந்து இதில் சேர்க்கப்பட்டதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சப் சப் கமிட்டி, அதாவது துணைக்குழுக்கள் வந்து நிறைய சேர்க்கிறதுக்காக அப்பாய் அப்ளை பண்ணியிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. உமன்ஸ் ஐபிஎல்ல யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன். யாருக்கு எதிராக வந்து நடைபெற்ற போட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக பட்டம் கைப்பற்றியிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அவர்கள். வாக்காளர் அடையாள அட்டை ஆதாருடன் இணைப்பு தேர்தல் ஆணையம் வந்து ஆலோசனை பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலர் ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்ட விவகாரம் சர்ச்சையாகி உள்ள நிலையில் வாக்காளர் அடையாள அட்டையை ஆதார் எண்ணுடன் இணைப்பது குறித்து அரசின் உயர் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசித்து முடிவு செய்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இது இணைச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த இந்த ஃபேக்காக வந்து ஓட்டு போடுறது எல்லாமே குறையும். சரிங்களா? பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகள் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பத்ம விருதுகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டு வருது. பத்ம விபூஷன் விருது, பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் வழங்கப்படும் இந்த பதக்கங்கள் தேர்வாளர்களின் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் வந்து விருதுகளை வழங்குவார். சரிங்களா? அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் குடியரசு தின விழாவில் வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு லிஸ்ட் கேட்டிருக்காங்க. அதுதான் சரிங்களா? ராஷ்டிரிய புரஸ்கார் வலைதளம் மூலமாக இணைய வழியில் மட்டுமே இதை பரிந்துரை விண்ணப்பங்கள் பெறப்படும். நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களும் இதை பரிந்துரையில் சமர்ப்பிக்கலாம். தங்கள் பேரை சுயமாகவே முன்மொழியலாம். அதே நேரத்தில் மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தவிர பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் உட்பட அரசு ஊழியர்கள் பத்ம விருதுகளுக்கு தகுதியற்றவர்கள். கலை, இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சமூக சேவை, மருத்துவம், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம், தொழில் உட்பட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்களுக்கு இந்த விருது வந்து வழங்கப்படுது. சரிங்களா? இலங்கையில் குரங்குகள் மற்றும் மயில்கள் கணக்கெடுப்பு. இலங்கையில் குரங்குகள், அணில்கள், மயில்கள் ஆகியவற்றின் கணக்கெடுப்பு முதல் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. புறநானூறு பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் நிதிநிலை அறிக்கையில் திருக்குறளும் புறநானூறும் பாடல்கள் ஆங்காங்கே மேற்கோள் காட்டி காட்டப்பட்டிருந்தது. வேளாண் நிதிநிலை அறிக்கையை திருக்குறள் அமைச்சர் தொடங்கினார். பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பார் அல்குடை நீள்வளர் அப்படிங்கிறதான், நீளவர் அப்படிங்கிறது தான் இந்த குறள். சரிங்களா? உழவர் உழவர்களின் வலிமை பற்றி பேசக்கூடிய இந்த குறள் வந்து நிதிநிலை அறிக்கையின் மீது உரையில் தொடங்கியது. இரண்டாவது குறள் அதற்கு உரையில் நான்கு இடங்களில் புறநானூறும் அதற்கு விளக்கங்களும் இடம்பெற்றிருந்தன. பாரதியின் பாடல் வரிகள் இரண்டு இடங்களிலும் நாரை விடு தூதுவின் சில பாடல்கள் நிதிநிலை அறிக்கையிலும் இடம்பெற்றுள்ளதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வேளாண் பட்ஜெட்டில் இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள்லாம் இடம்பெற்றுச்சு அப்படின்றதும் முக்கியமான ஒன்று. சரிங்களா? பட்ஜெட்டை பற்றின தகவல் வந்து தனியாக பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட பட்ஜெட் என்ன, எப்படி இது தாக்கலாச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேளாண் பட்ஜெட்டையும் பார்த்துருவோம். சரிங்களா? ரெண்டு பட்ஜெட்டையும் ஒன்றாவே பார்த்துடலாம். யுனெஸ்கோ அங்கீகாரம் உத்தேச பட்டியலில் ஆறு இந்திய சின்னங்கள். அதாவது இது நேற்றே பார்த்துருப்போம். சரிங்களா? ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பின் உலகம் முழுவதும் உள்ள பாரம்பரிய சின்னங்களின் அங்கீகரிக்க வழங் அங்கீகரிக்க வனம், மலை, ஏரி, பாலைவனம், நினைவு சின்னம், கட்டிடம் உள்ளிட்டவற்றின் பாரம்பரிய பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்க வழங்கப்படுகிறது. தற்போது இந்த யுனெஸ்கோ யுனெஸ்கோ அமைப்பால் உலகம் முழுவதும் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணு பாரம்பரிய சின்னங்கள் அங்கீ அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவில் மட்டும் நாற்பத்தி மூணு பாரம்பரிய சின்னங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை ஐம்பத்தி ஆறு இந்திய வரலாற்று சின்னங்களுக்கு அங்கீகாரம் கோரப்பட்டு நிலுவையில் உள்ளது. இவை யுனெஸ்கோவின் உத்தேச பட்டியலில் உள்ளன. இந்த சூழலில் ஆறு இந்திய வரலாற்று சின்னங்கள் தற்போது உத்தேச பட்டியலில் சேர்க்க உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். நேற்றே வந்து அது எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லியிருந்தோம். கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படும் சூழலில் மாநில அரசுகளின் சுயசார்பு தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற விழால மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது நம்மளுடைய சி எம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அண்மை காலமாக அரசின் சட்டத்திற்கு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு ஒன்றான கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்ட சூழலில் நிதி, கல்வி போன்ற பல விஷயங்களில் மாநில அரசுகளை சுய சுயசார்பு தன்மை உறுதிப்பட வேண்டும் என தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஏற்பு விழாவில் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மெட்ராஸ் பார் அசோசியேஷன் நூற்றி அறுபதா அறுபதாவது ஆண்டு விழாவில் நேற்று நடைபெற்று நேற்று நடைபெற்றுச்சு. அந்த நடைபெற்ற நிகழ்ச்சியில தான் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மெட்ராஸ் பார் அசோசியேஷன் தலைவரான எஸ் பாஸ்கர் வரவேற்று மூத்த வழக்கறிஞர் எஸ் ராஜா மெ மெட்ராஸ் பார் அசோசியேஷன் நூற்றி அறுபதாவது கால பயணம் குறித்து எடுத்துரைத்தார். சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள் தலைமை வகித்தார். இதில் இந்த பட்ஜெட்டில் பெண்களுக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பெண்களின் நலம் சார்ந்து வெளியான அறிவிப்புகள். வெளியூர்களில் தங்கி தங்கும் பெண்களுக்கு ஏற்கனவே பதிமூணு தோழி மகளிர் தங்கும் விடுதி செயல்பட்டு வரும் நிலையில தற்போது மேலும் பத்து விடுதிகள் அமைக்க எழுபத்தி ஏழு கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, பெண்களின் பேரில் பதிவு பத்திரப்பதிவு செய்யப்படும் பதிவு கட்டணத்திலிருந்து ஒரு சதவீதம் குறைக்கப்படும். ரூபாய் பத்து லட்சம் வரையிலான மதிப்பீடு வீடுகள், மனைகள், நிலங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான அசையா சொத்துக்களின் பத்திரப்பதிவு இது பொருந்தும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பித்த பயனாளர்கள் பட்டியலில் இருந்து பட்டியலில் இணை இணைய தகுதியான மகளிர்கள் அந்த திட்டத்தின் கீழ் விரைவில் இணைக்கப்படுவர்.
கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி ஹெச்பிவி தடுப்பூசியை பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளும் படிப்படியாக செலுத்த முப்பத்தி ஆறு கோடி ஒதுக்கிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே பெண்களுக்காக பட்ஜெட்ல கொண்டு வரப்பட்ட ஒரு சிறப்பு அம்சங்களாக சொல்லப்படுது. இயற்கை விவசாயி அந்தோணிசாமிக்கு சட்ட பல்கலைக்கழக விருது கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மு முன்னோடி இயற்கை விவசாயி புளியங்குடி அந்தோணிசாமிக்கு வேளாண் வேந்தன் என்ற விருது தமிழக நா தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வழங்கி கௌரவி கௌரவிக்கப்படுது. சாணம் மற்றும் கோமியம் போன்ற கால்நடை கழிவுப் பொருட்களின் இடுபொருட்களை வைத்து நம் தாய் மண்ணின் வளத்தை செழுமை செய்யும் மீட்டெடுக்கும் பணியை தம்மை முழுமைக்கும் அர்ப்பணித்து புளியங்குடி அந்தோணிசாமி இருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. விவசாயத்தில் பல இயற்கையான முறையில புகுந்து அதன் வாயிலாக இருபது சதவீதத்துக்கும் மேலான மகசூலை பெருத்தி காட்டியவர். ஆஹ் மருத்தாம்பு கரும்பு செய்வது மட்டுமின்றி அதிலிருந்து வரும் இலை தழைகள் மண்ணுரமாக மாற்றி இயற்கை விவசாயத்தில் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கி வையகம் வையகம் வியந்த பார்க்கும் வகையில் விளைச்சலை கொடுத்திருக்காரு. தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடியில் ஆசியாவு ஆசியாவின் எலுமிச்சை நகரம் என்று உருவாக்கப்படுவதில் பெரும் பங்களிப்பை இவருடையது அப்படிங்கிறது சொல்றாங்க. இயற்கை விவசாயி புளியங்குடி அந்தோணிசாமிக்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் வேளாண் வேந்தன் என்ற விருதும் வழங்கி சிறப்பிக்குது. இந்தியா சீனாவுக்கு இடையான ஆரோக்கியமான போட்டி அவசியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா சீனா இடையான ஆரோக்கியமான போட்டி அவசியம் அப்படிங்கிறது மோதலை உருவாக்க விடுக்கும் நம் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னும் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல தொகுப்பாளர் கணினி அறிவியலாளருமான லெக்ஸ் பிரிட்டன் பிரிட்மேனுடன் தில்லியில் நடைபெற்ற சுமார் மூன்று மணி நேர கடன் கலந்துரையாடலில் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்தியா சீனா இடையான கருத்து வேறுபாடுகள் இயற்கையானது. இரு நாடுகளுக்கும் இடையான ஆரோக்கியமானது இயல்பான வழிமுறைகளில் போட்டி அவசியம். போட்டி என்பது மோசமான விஷயம் அல்ல, அது மோதலையும் மோதலாக மாற்றிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பிருந்த கால்வான் பள்ளத்தாக்கு சம்பவம் நிலைமையை மீட்டெடுக்கும் இரு நாடுகளும் தொடர்ந்து பணியாற்றி வருது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், உக்ரைன் அதிபரான விளாடிமிர் செலன்ஸ்கி ஆகிய இருவருடன் எனக்கு நெருங்கிய நட்புறவு உள்ளது. இரு நாடுகளின் பேச்சுவார்த்தை ஈடுபட்டதால் மட்டுமே போர் தீர்வு கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. நாயின் உமிழ்நீர் பட்டாலும் ரேபிஸ் தடுப்பூசி கட்டாயம் என பொது சுகாதாரத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. நாய் கடித்தால் மட்டுமின்றி அவை பிறண்டினாலும் அதன் உமிழ்நீர் நமது காயங்களில் பட்டாலும் உடனே ரேபிஸ் தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செல்வ விநாயகம் வந்து வலியுறுத்தியிருக்காரு. சென்னையின் அழகை புகைப்படமாக எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாட்டிலேயே கொல்கத்தாவுக்கு அடுத்தபடியாக அதிக பாரம்பரிய சின்னங்களை கொண்ட நகரமாக சென்னை விளங்குகிறது. சென்ட்ரல் எழும்பூர், ராய ராயபுரம் ரயில் நிலையம், புனித ஜார்ஜ் கோட்டை, ரிப்பன் மாளிகை என இருபதுக்கும் மேற்பட்ட பழங்கால கட்டடங்கள் உள்ளன. சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையானது. திருநெல்வேலி பார்த்தசாரதி கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் என சோழர் கால மற்றும் பல்லவர் கால கோயில்கள் வந்து சென்னையில் அதிகமாக காணப்படுது. இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம் அப்படிங்கிறதும் மாநகராட்சி தெரிவிச்சிருக்காங்க. நில ஆவணங்களை ஒருங்கிணைக்கும் அக்ரிஸ்டேக் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரதமரின் கௌரவ நிதி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற அக்ரிஸ்டேக் வலைதளத்தில் விவசாயிகள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, உழவர், அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் முதல் செயல்படுத்தப்படும் இந்த பணிகள் உழவர் நலத்துறை மூலமாக மேற்கொள்ளப்படுது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் முப்பத்தேழு மாவட்டங்களில் சென்னை நீங்கி நீங்களாக இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகள் பிரதமரின் கௌரவ நிதி உதவி திட்டம் வழங்கி வருகிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒரு வலைதளத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த வலைதளத்தின் மூலியமாக, அதாவது அந்த வலைதளத்தின் மூலமாக தான் வந்து இவங்க அதை பதிவு செய்யணும். தமிழகத்தின் முப்பத்தேழு மாவட்டங்களைச் சேர்ந்த சென்னை நீங்களாக இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகளுக்கு பிரதமரின் கௌரவ நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விவசாய நிலங்கள் ஆவணங்கள் அனைத்தையும் அக்ரிஸ்டேக் வலைதளம் மூலமாக ஒருங்கிணைக்கும் பணி தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது முக்கிய தகவல். எண்ம முன்முயற்சிகளுக்காக ரிசர்வ் வங்கியின் சர்வதேச விருது பிரதமர் பாராட்டு. எண்ம முன்முயற்சிகளுக்காக நிகழ் ஆண்டில் எண்ம மாற்ற விருது ரிசர்வ் வங்கி தேர்வாகி இருப்பது பிரதமர் மோடி அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. பிரிட்டன் லண்டன் லண்டன் தளமாக கொண்டு செயல்படும் சென்ட்ரல் பேங்கிங் அமைப்பு உலக மத்திய வங்கிகள் குறித்து ஆய்வு நடத்தி ஆண்டுதோறும் விருது அறிவிக்கும். சரிங்களா? அந்த வகையில் நிகழ் ஆண்டுல மத்திய வங்கியான பேங்க் ஆஃப் தாய்லாந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. எண்ம மாற்று விருதுக்கு இந்தியாவின் ரிசர்வ் வங்கி தேர்வாகியுள்ளது. சரிங்களா? இதை குறித்த அறிவிப்பில் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்காங்க. என்ன ஆனால், எங்கள் பணியாளர்களையே உருவாக்க எங்கள் பணியாளர்களால் உருவாக்கப்பட்ட பிராவஹா மற்றும் சர்தி போன்ற எண்ம முயற்சிகளை காகித பயன்பாட்டை குறைத்து வங்கி செயல்முறைகளை எவ்வாறு மாற்றி உள்ளது என்பதை அங்கீகரித்து விருது வழங்கப்பட்டுள்ளது அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஆயுஷ்மான் மருந்துகளுக்கு தனி மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு நாடாளுமன்ற நிலை நிலைக்குழு பரிந்துரை. ஆயுஷ்மான் பாரத் தனிப்பட்ட மருத்துவ கட்டுப்பாட்டு அமைப்பை உருவாக்குமாறு மத்திய ஆயுஷ் அமைச்சகத்துக்கு நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைச்சிருக்கு. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மருந்துகள் சட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் பாரத் தனிப்பட்ட மருந்து கட்டுப்பாட்டு அமைச்சகத்தில் உருவாக்க வேண்டும். இந்த முன் முயற்சியில் இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி மருந்துகள் ஆணையம் மற்றும் மத்திய ஆயுர்வேத அறிவியல் கவுன்சில் ஆகியவை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இதில் ஆயுர்வேத கண்காட்சி நடத்த வேண்டும். பல்வேறு நோய்களை தடுக்கவும் குணப்படுத்தவும் ஆயுஷ் மருந்துகத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
இந்தியா மலேசியா இணைந்து நடத்தும் பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு மாநாடு. ஆசியன், அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு மற்றும் எட்டு பார்வையாளர்கள் உறுப்பு நாடுகளின் கீழ் இயங்கும் பயங்கரவாத எதிர்ப்புகளை நிபுணர் பணி குழுவினர் இரண்டு நாட்கள் மாநாடுகள் டெல்லி டெல்லியில் புதன்கிழமை நடந்துச்சு. சரிங்களா? மலேசியாவுடன் இணைந்து இந்தியா சார்பில் நடத்தப்படும் இந்த மாநாட்டில் ஆசியன் உறுப்பு நாடுகளின் Brunei, காம்பு Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, with Vietnam மற்றும் அந்த அமைப்பின் பார்வையாளர் உறுப்பினர் நாடுகளான India, China, Australia, Japan, New Zealand, தென்கொரியா, ரஷ்யா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பயங்கரவாத எதிர்ப்பு நிபு நிபுணர் பணிகள் குழுவின் மாநாட்டை இந்த இணை தலைமையேற்று நடத்தியது. சரிங்களா? இது பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சரிங்களா? பாதுகாப்பு பிராந்தியத்தின் சூழுலவு அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்கள் மற்றும் அதை எதிர்கொள்ளும் வழிமுறைகளை குறித்தும், பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாத அச்சுறுத்தல்களை திறம்பட எதிர்கொள்ளவும் விரிவான திட்டங்கள் வகுப்பது குறித்து இந்த மாநாட்டில் ஆலோசிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.